ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் ஒன்னு சாமி புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டு அவசரத்தில் அண்ணா ஜெபிக்கிறார் அவர் சிறியவனை புரிந்து எடுத்து எளியவனை கூப்பிடு உயர்த்துகிறார் என்று எனக்கு அருமையான தேவ ஜனனே போல நசுக்கப்பட்ட முடுக்கப்பட்ட கைவிடப்பட்ட தாவிதை எப்படி முன்பியாத்தன் கையிலை கொடுத்து உயர்த்தினாலும் அதே போல உன்னை உயர்த்த வல்லவன தேவராயிருக்கிறார் புழுதியில் யோசிப்பை அந்த தேசத்திற்கே அதிகாரம் வைத்தது போல உன்னையும் அப்படிப்பட்ட அபிஷேகத்தை கொடுத்து தேசத்திற்கே ஆசீர்வாதமாய் இருக்க வல்லமிழ தேவாய் இருக்கிறார் கவலைப்படாது சோர்ந்து போகாது ஒருவேளை புதிரை கிடைக்கலாம் எளிமலை போல காணப்படலாம் அந்த இயேசுவை நம்பி ஜெபித்து ஆண்டவரோடு உறவாடி ஆலயத்துக்கு சென்று கத்தரை சமூகத்தில் காத்து ஜெபித்துப்பார் கத்தரை ஏற்றுக்கொண்டு அவருக்காய் வாழ என்று சொல்லிப்பார் அந்த ஒரு வாக்குல கத்தை எளிமையை எடுத்து குப்பை எடுத்து போட்டு உயர்த்தி கொல்ல வல்ல மூல தேவாய் இருக்கிறார் அநேகத்திற்கு விவேங்கப்பட்ட மனுஷாய் தேசத்தில் உயிர்த்தப்பட்ட மூல கரம்பாய் கர்த்தருக்கே உண்டாவதாக